அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம இருக்கக்கூடிய அந்த வீடு எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகளாக இருந்தாலும் கூட அந்த வீட்டில் விருத்தி ஆரோக்கியம் வேண்டும் என்று சொன்னால் இருக்கிற வீடும் நாமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். அது இல்லை என்று சொன்னால் வீட்டில் எந்த விதமான விருத்தியும் இருக்காது. நபித்தோழர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க, இந்த ஹதீஸு இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய தாரீஹுல் கபீர் என்ற கிதாபிலையும் தபரானி மற்றும் சஹீஹ் தர்கை போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, சலாசத்தன் மூன்று இடங்கள் மூன்று நபர்கள், லா தக்ரபுஹுல் மலாயிகா, அல்லாஹ்னுடைய அருளை கொண்டு வரக்கூடிய, அல்லாஹ்னுடைய கருணையை கொண்டு வரக்கூடிய அந்த வானவர்கள் அந்த வீட்டின் பக்கமே நுழைய மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு முதல் நபராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் ஜுனுபு, தன்னுடைய துணையாளுடன் மனைவியுடன் உடலுறவு கொண்டதற்கு பின்னால் சுத்தம் செய்யாமல் இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு மலக்குமார்கள், வானவர்கள், அல்லாஹ்னுடைய அருளை கொண்டு வரக்கூடிய அந்த வானவர்கள் உள்ள நுழைய மாட்டாங்க. இதனால் தான் முந்தைய காலங்கள்லாம் சுத்தம் செய்யாத அந்த பெண்ணை குளிப்பதற்கு முன்பாக அடுப்பாங்கரைக்கு கூட உள்ள நுழையக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்வதனுடைய நோக்கம் இதுதான். அவர்கள் சுத்தம் செய்யாத வர அவங்க என்ன செய்யக்கூடாது, அந்த இடத்துல நல்லவர்கள் வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது பெரியதொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். ஒரு நபர் உடலுறவு கொண்டுட்டார், அந்த நேரத்தில் குளிச்சு தான் ஆகணுமா, தூங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டால் என்ன செய்யலாம் என்ன சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு பதில் சொல்லுவாங்க, அவருடைய பிறப்புறுப்பை சுத்தம் செய்துவிட்டு தொழுகைக்கு ஒது செய்வது போல் அவர் ஒது செய்து கொள்ளட்டும், பின்பு அவர் தூங்கிக் கொள்ளட்டும் என்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறைஞ்சபட்ச சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல வலியுறுத்துகிறாங்க. ரெண்டாவது, போதையில் இருக்கக்கூடிய நபர், வீட்டிலேயே மதுபான கூடங்களை வச்சுக்கிட்டு வீட்டிலிருந்தே மதுபானத்தை அருந்தக்கூடிய அந்த நபர், இது பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். மூன்றாவதாக, பெண்களைப் போல தன்னை ஒப்பனம் செய்யக்கூடிய அந்த நபர். இப்படிப்பட்ட அந்த நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நல்ல மலக்குகள் உள்ள நுழைய மாட்டார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.